வணக்கங்க. நான் வந்து நந்தகுமார் ஐயா தோட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்கேன் வளவாநல்லூரில். கொடுக்கறதுக்கு முன்னாடி இது வந்து பாலையாக தான் இருந்தது. கொடுத்ததுக்கப்புறம் வந்து நம்மளுடைய க்ரோ மேஜிக்கு பூஸ்டாக தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்தோம். கொடுத்தம்போது காய் இல்லை, பாலை தான் வச்சுருந்தது. இப்போ வந்து இந்த கொலையில் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு இருக்குதுங்க. இந்த கொலையில் இந்த கொலையில் மட்டும்தான் எண்ண முடிஞ்சதுங்க. இன்னும் பெரிய மரத்துலலாம் நிறையா இருக்குது, ஆனால் அதை எண்ண முடியல. நாங்கள் சின்ன மரத்தில் மட்டும் எங்களால் எண்ண முடிஞ்சதுனால இதை எண்ணியிருக்கோங்க. இப்போ வந்து இவ்வளோ நேரம் வந்து நம்ம பார்த்தது வந்து சின்ன மரத்தை பார்த்தோங்க, எப்படி காப்பு இருக்குதுன்னு. இப்போ வந்து பெரிய மரத்தை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் பேர் சொல்லலை, என் பேர் தேன்மொழிங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னா தாராபுரம் ரோடு பக்கம் வளவாநல்லூர்னு சொல்லுவாங்க. தாராபுரம் ரோடு தாங்க. மரத்தெல்லாம் பாருங்கள், இது எப்படி காய்ச்சிருக்குதுன்னு பாருங்கள். இதை கொடுத்து மூணு மாதம் தான் ஆகுதுங்க. நம்மளோட ப்ராடக்ட் தான் கொடுத்துருக்குங்க. அதை கொடுத்து நல்ல க்ரோத் இருக்குங்க. பாருங்கள் மரம்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ மரத்தெல்லாம் பார்த்துட்டோம். நம்ம இந்தியா குரோ போட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி இந்த தோப்புக்காரவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேங்க. ம். வணக்கங்க. எங்கள் அப்பா பேர் நந்தகுமாருங்க. என் பேர் அன்பரசிங்க. நாங்கள் தாராபுரம் ரோட்டில் இருக்கிற வளவாநல்லூரில் இருக்கிறோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் தென்னை மரத்தில் சுத்தமாகவே காய் இல்லைங்க. இந்தியா க்ரோ க்ரோ கம்பெனிலேருந்து தேன்மொழி மேடம் வந்து இப்படி இப்படி ஒரு கம்பெனி இருக்குது, நம்ம இது மருந்து இருக்குது, நம்ம போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு ஃபஸ்ட்டு சுத்தமாகவே எங்களுக்கு நம்பி நம்பிக்கை இல்லைங்க. சரின்னு ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொ ட்ரை பண்ணி பார்த்தேங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இரநூத்தி பத்து மரத்துக்கு போட்டேங்க. போ போட்டதுக்கப்புறம் ரிசல்ட் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் மறுபடியும் ஆலியோ ஆலிஃப் ஆலிஃப் மருந்து வந்து மறுபடியும் ஒரு இது மாதிரி கொண்டு வந்து லிக்விடு மாதிரி கொண்டு வந்து போட்டாங்கங்க. போடங்காட்டிக்கு இப்போ வந்து மூணு மூணு மாதம் பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. காய் நல்லா இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. இந்த இந்தியா குரோ கம்பெனிக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்களும் பயமில்லாத பயன்படுத்தலாங்க. இதைத்தான் நாங்கள் இனிமேல் பயன்படுத்தலான்ட்டு இருக்கிறோங்க.